இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். நாங்கள் எல்லோருமே குடும்பங்களாக, குழுமங்களாக, சமூகங்களாக, பங்குகளாக நாங்கள் எல்லோருமே இறை குடும்பங்கள் சகிதம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் பணியாளராக இருக்கட்டும், முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர்கள் பணியாளர்களாக மாறட்டும் என்ற செய்தியை ஆண்டவர் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார், கற்றுத் தருகின்றார், செய்தியை எங்களுக்கு விட்டு செல்லுகின்றார். நாங்கள் ஒவ்வொருவருமே ஆண்டவரோடு பயணமாகிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய அன்பிலும் அவருடைய வழிநடத்துதலிலும் அவருடைய ஆளுகையிலும் பிரசன்னத்திலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் இறைத்தன்மையோடு நாங்கள் வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இறை விசுவாசத்திலும் இறை அன்பிலும் இறை உறவிலும் ஊட்டம் பெற்றவர்களாக நாங்கள் வாழுகின்ற பொழுது, நாங்கள் எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அங்கே பணிவான உள்ளத்தை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பணிவுள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். பண்போடு, பாசத்தோடு, அன்போடு, மனித நேயத்தோடு நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒவ்வொருவரும் பணிவுள்ள உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். பணிவான உள்ளத்தோடு, பணிவான வாழ்க்கையோடு, பணிவான நிலைகளோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்குள் மாற்றம் அடைகின்றது. அந்த வாழ்க்கையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ முன்வருகின்ற பொழுது நாங்கள் பணிவை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொள்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். பணிவான உள்ளத்தோடு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது, பணிவான உள்ளத்தோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது, நாங்கள் எல்லோருமே எங்களோடு வாழ்கின்றவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக மனித நேயத்தை வளர்ப்பவர்களாகவும், மனித நேயத்தோடு வாழ்பவர்களாகவும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்பவர்களாகவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்பவர்களாகவும், ஒருவரை ஒருவர் புரிந்துணர்வோடு வழிநடத்துபவர்களாகவும் நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் பணிவான உள்ளத்தோடு இறை நிலையில் நாங்கள் வாழ இன்று இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் இறைவனின் அருளை பெற்று பணிவுள்ள உள்ளங்களாக வாழ அன்னை மரியாவோடு பயணமாகவும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.